வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து இட்லி பொடி தான் வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போது பாசி பயிர் கொஞ்சம் இருக்குது. பருப்பு இருந்தால் பருப்பு போட்டுக்கலாம். நம்மகிட்ட வந்து பாசி பயிர் தான் இருக்குது. இப்போ அதை தான் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போது இது நல்லா வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். ம் இப்போ பாருங்க, அந்த எண்ணெய் வந்து இந்த மண்பானையை கண்டு அப்படியே எண்ணெய் வந்து குடிச்சிருச்சு. இப்போ வந்து அப்படியே வெளியில் வந்துட்டுருக்கு எல்லாம் எண்ணெய். நான் எண்ணெய் ஊற்றவே இல்லை. அது பாருங்க பாருங்க எண்ணெய் ஊற்றுற மாதிரி எண்ணெய் ஊற்றி வ வறுத்தது மாதிரியே வந்து பாருங்க வந்துருச்சு. இந்த மாதிரி எண்ணெய் அப்படியே கசஞ்சிட்டு வந்துட்டுருக்கு. இப்போது வந்து நல்லா செவந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கடலைப்பருப்பு வந்து வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா செவக்க வறுக்கட்டு வறு வறுத்ததுக்கப்புறமா நம்ம கொட்டிக்கலாம். இந்த இட்லி பொடி வந்து நம்ம வந்து கடையில் வாங்குறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம வீட்டிலே வந்து நம்ம கைப்பட வந்து செஞ்ச செஞ்சு நம்ம வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம நம்ம பார்த்து செய்கிறது. அதனால் வந்து சூப்பராக நம்ம செஞ்சுக்கலாம். எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சுக்கலாம். ஆனால் கடையில் வாங்குறது வந்து கொஞ்ச நாள் தான் வச்சுருக்க முடியும். அது கொஞ்சமாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சோம்னா நமக்கு தேவையான பொருள்லாம் நம்ம போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ம் இப்போ பாருங்க, பருப்பு வந்து நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம், இல்லைன்னா கருகிரும். இப்போது கொள்ளு இருக்குது, நம்ம அதையும் வந்து வறுத்துக்கலாம். இது நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து நம்ம கொட்டிட்டு மற்றதும் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, கொள்ளு வந்து நல்லா வெடிக்குது. வெடித்து வெளியில் போகுது பாருங்க. இந்த மாதிரி நல்லா வெடிக்கணும். வெடித்து வந்தால் தான் கொள்ளு நல்லா வறுபட்டுச்சுன்னு அர்த்தம். ம் இப்போது நல்லா வெடிச்சிருச்சு கொள்ளு. இப்போ நம்ம எடுத்து கொட்டிடலாம். அடுத்து வந்து உளுந்து உளுந்து வந்து முழு உளுந்து இருக்குது. இப்போ அதையும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இதுவும் அதே மாதிரி நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அப்போத்தான் நல்லா வறுத்தா தான் நமக்கு வந்து பூச்சி பிடிக்காது. நல்லா வறுக்காமல் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து பூச்சி பிடிச்சிரும். அதனால தான் எல்லாத்தையுமே நல்லா வறுத்துடணும். அப்போ தான் இட்லி பொடி சூப்பராக இருக்கும். நல்லா செவக்கட்டும், அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இப்போது இது வந்து ஏன் முறத்தில் போட்டிருக்கோம் அப்படின்னா, நீங்கள் வந்து பாத்திரத்தில் எதுலையாவது ஒன்று நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா இந்த சூடு வந்து புழுங்கி நமக்கு தண்ணி வந்துடும். அதனால் வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி முறத்தில் போட்டோம்னா அது வந்து நமக்கு தண்ணி வராது, கெட்டு போகாமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால தான் அதில் போட்டிருக்கிறேன்.
இப்போ பாருங்கள், உளுந்து வந்து நல்லா செவக்க வறுவட்டுருச்சு. நல்லா ஸ்மெல்லு சூப்பராக அடிக்குது. இப்போது நம்ம அதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ துவரம் பருப்பு இருக்குது, நம்ம அதையும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். நல்லா செவக்க இதையும் வறுத்துக்கலாம். இப்போது துவரம் பருப்பு இந்த மாதிரினா நல்லா வ வறுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம், இல்லைன்னா கறியிரும். அடுத்து காராமணி, இது வந்து முழுசாக தான் இருக்குது, பருப்பு இல்லை, அதனால் இதை முழுசாக நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதையும் நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறமா கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், காராமணி சூப்பராக வறுவட்டுருச்சு. இதுக்கு மேலே இருந்தால் அப்படியே கறியிரும். ரெண்டாவது நீங்கள் எது வறுத்தாலும் நல்லா வறுத்துருங்க வறுத்துருங்க எது வறுத்தாலும் நல்லா வறுத்துருங்க. அப்போ தான் வந்து பூச்சி பிடிக்காது. அதனால் நீங்கள் நல்லா வறுத்துருங்க. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போது எள் இருக்குது. இந்த எள்ளையும் நம்ம வந்து இப்போ நல்லா வெடிக்கிற மாதிரி வறுத்துக்கலாம். நல்லா வெடித்து வரணும். அப்போ தான் வந்து அது வந்து நல்லா வறுவட்டுச்சுன்னு அர்த்தம். நல்லா வெடிக்கணும் எள். பாருங்க, வெடிக்குது பாருங்க. இந்த மாதிரி வெடித்து வந்தால் தான் அது வந்து நல்லா வறுவட்டுச்சுன்னு அர்த்தம். வெடித்து வெளியில் போகுது பாருங்க. ரொம்ப தீ எரிச்சாக்கா அப்படியே கறியிரும். அதனால் லைட்டாக தீ எரித்து இந்த எள்ளை வறுக்கும் போது வறுக்கணும். இல்லைன்னா சின்னதாக இருக்கிறதுனால சீக்கிரமாக கறியிரும். பாருங்க எப்படி வெடிக்குதுன்ட்டு. இப்போ எள்ளு நல்லா வறு வறுத்தாச்சு. கொஞ்சமாக பெருங்காயம் அந்த வாசத்துக்காக நமக்கு வந்து எல்லாமே பயிறு அது மாதிரி தானே போட்டிருக்கோம். அதனால் வந்து இந்த பெருங்காயம் வந்து செரிமானம் ஆகிறதுக்கு நல்லது, வாசத்துக்கு நல்லது. அதனால் இதையும் வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து உப்பி வரணும். அப்போ தான் வந்து நல்லா அரை அரைவிடும். இப்போது இந்த பெருங்காயத்தை வந்து நீங்கள் சட்டியில் போட்டு இந்த மாதிரி நல்லா அமுத்தி இப்படி கொடுத்தீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு உப்பி வரும். இந்த மாதிரி உப்பி வந்தால் மட்டும்தான் நமக்கு மிக்சியில் போட்டு அரைக்கும் போது நமக்கு அரைபடும். அப்படியே பச்சை நீங்கள் போட்டிங்கன்னா அப்படியே முழுசாக தான் கிடக்கும். அதனால் இந்த மாதிரி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா எடுங்க. அந்த பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இதை போட்டுடலாம். இப்போது நம்ம வந்து மிளகாப்பொடி வந்து நம்ம வறுத்துக்கலாம். இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். அதனால் நம்ம வறுத்து எடுத்து நம்ம போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா வறுத்துக்கலாம். ஸ்பீடாக வந்து நம்ம வறுத்து எடுக்கணும், இல்லைன்னா கறியிரும். பாருங்கள், காரம் அடிக்குது. இதை கொட்டக்கூடாது. நம்ம அதை வந்து தனியாக கொட்டிக்கலாம்.
எல்லாமே நம்ம நல்லா சூப்பராக வறுத்துட்டோம். இந்த பெருங்காயமும் நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இனி இது எல்லாமே நம்ம வந்து மிக்சியில் நம்ம ஆட்டி அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு உங்கள்கிட்ட வந்து வீடியோ காட்டுறேன். இப்போது நம்ம வந்து இட்லி பொடி வந்து நம்ம வறுத்து நம்ம நம்மளே சேர்த்தது உங்கள்கிட்ட நான் வீடியோ காமிச்சிக்கிறேன். இது பாருங்கள், உப்பு காரம் எல்லாமே சூப்பராக வந்து இங்கே பாருங்க, நர நரன்னு சூப்பராக இருக்குது. இதை தான் வந்து நம்ம வந்து தோசையில் போட்டு நம்ம வந்து தோசை சு சுட்டுருக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி பொடி வந்து எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.